தேவனுக்கே மகிமை. உணவுக்காக உடைக்காக கவலைப்படாதிருக்க கூறிய ஆண்டவர் இயேசு இப்பொழுது நாளைக்காக கவலைப்படாதிருங்கள் என்று கூறுகிறார். கவலைப்படுகிறதினாலே உங்களில் எவன் தன் ஆயுசு நாட்களில் ஒரு நாளை கூட்டுவான்? உங்களில் எந்த மனுஷனானாலும் தன்னிடத்தில் அப்பத்தை கேட்கிற தன் மகனுக்கு கல்லை கொடுப்பானா? மீனை கேட்டால் அவனுக்கு பாம்பை கொடுப்பானா? ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? மிகவும் அற்பமான காரியம் முதலாய் உங்களால் செய்யக்கூடாதிருக்க மற்றவைகளுக்காக நீங்கள் கவலைப்படாதிருங்கள் என்று ஆண்டவர் இயேசு கூறுகிறார். சரி, கவலைப்படாமல் இருந்துவிட்டால் மட்டும் போதுமா? போதாது. மிக முக்கியமாக ஒரு காரியத்தை நாம் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் அறிவுறுத்துகிறார். முதலாவது, நம் மனதில் ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து வேதத்தை தியானித்து நம் தேவைகளை ஜெபத்திலே அவரிடம் கூற வேண்டும். அப்பொழுது நமக்கு தேவையானவைகள் எல்லாம் கூட கொடுக்கப்படும். நாளைக்காக கவலைப்பட தேவையில்லை. நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடுகளை கர்த்தர் பார்த்து கொள்வார். ஆமென்.